இன்னைக்கு உலகம் முழுக்க ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஒரு கிராஃபிக் டிசைனர், ஒரு வீடியோ எடிட்டர், ஒரு ஏஐ டெவலப்பர்னு தமிழக இளைஞர்கள் தொழில்நுட்பத்துல உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சுட்டு இருக்காங்க. ஆனா இவங்க எல்லாருடைய இந்த வெற்றி பயணத்துக்கும் ஒரு முதல் அடி இருந்துச்சு. அவங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு முதல் கனவு. அந்த முதல் கனவுக்கு உயிர் கொடுத்ததுதான் இந்த amma லேப்டாப்.
அரசு ஊரக வளர்ச்சி வங்கியில் கிளர்க்காக பணிபுரிந்து வரும் இவர் தனது லட்சியமான IAS ஆக வேண்டும் என்ற உறுதியை மட்டும் கைவிடவில்லை. அவர் சிவில் சர்வீஸ் தேர்வில் இந்திய அளவில் 286வது இடத்தை பிடித்து வெற்றி பெற்றுள்ளார்.
உலகத்திலேயே எந்த அரசாங்கமும் செஞ்சிடாத ஒரு சாதனை. படிக்கிற பிள்ளைகளோட எதிர்காலம் ஒரு கம்ப்யூட்டர் கீபோர்டில் தான் இருக்குன்னு தீர்க்க தரிசனத்தோட யோசிச்சு கோடிக்கணக்கான லேப்டாப்களை கொடுத்து ஒரு தொழில்நுட்ப புரட்சியே உருவாக்குனாங்க புரட்சி தலைவி அம்மா. அது வெறும் லேப்டாப் இல்ல, பல தலைமுறையோட தலையெழுத்த மாத்தின ஒரு திறவுகோல். அம்மா செஞ்சது வெறும் நலத்திட்டம் இல்ல, அடுத்த தலைமுறைக்கான ஒரு முதலீடு.
அந்த மடிக்கணினி சார் 2011 சீஃப் செக்ரட்டரி வந்து சொல்கிறாரு, honourable madam sorry for that 9 லட்சம் மடிக்கணினி உலகத்தில் எங்கேயுமே உற்பத்தியே இல்லைன்றார். அப்படின்னாலும் 1 லட்சம் ரூபாய் அப்போ 2011 வந்து 1 lakh rupee அது அதையும் சொல்கிறாரு.
அப்போ அதிகமாக இருந்துச்சு வேலை. Correct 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 correct.
ஆனால் வல்லரசு நாடுகளில் கூட யூனிவர்சிட்டியில் கூட கொடுத்ததில்லை. நீங்கள் ஸ்கூல் பாய்ஸ் கொடுன்னு சொல்கிறீங்க. ஏன்னா பள்ளிக்கூடத்தில், கல்லூரியில், பாலிடெக்னிக் மூணுமே போட்டிருக்காங்க. அம்மா கையடக்க கணினி டேப்லெட் சேம் ப்ரொவிஷன் அது கொடுத்துடலாமா சார்? உண்மையிலே சொல்கிறேன், அம்மா என்ன முடிவு எடுப்பாங்க? வேறவங்களும் இருந்திருந்தா அதுக்கு சரின்னு இருப்பாங்களா?
சரி, டேப் கொடுத்துருங்க.
அம்மா சொன்னாங்க, மிஸ்டர் சீஃப் செக்ரட்டரி நோ, நான் மடிக்கணி தருவேன்னு நம்பி இருக்கிறாங்க. அதனால 1 லட்சம் இல்லை, எத்தனை லட்சம்னாலும் மடிக்கணி தான் கொடுக்கணும்.
அம்மா விட்டு சென்ற அந்த பாதையில ஒரு அடி கூட மாறாம அவங்க கனவுகளை நிறைவேற்றினாரு நம்ம எடப்பாடியார். அம்மா எப்படிப்பட்டவர்னு அவருக்கு தெரியும். அதனால அவரோட ஆட்சியிலையும் அந்த லேப்டாப் திட்டம் நிக்கல. லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு தொடர்ந்து அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தாரு. அம்மா வழியில மக்கள் பணி செஞ்சா அது எப்படி இருக்குன்னு செஞ்சு காட்டினாரு.
அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க வேணும், விஞ்ஞான கல்வி கிடைக்க வேணும், உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி கிடைக்க வேணும்னா அம்மா இந்த லேப்டாப்பை உங்களுடைய மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு கொடுத்தாங்க.
ஆனா இன்னைக்கு ஆட்சி மாறிடுச்சு. 4 வருஷம் 7 மாசம் ஆச்சு. அந்த லேப்டாப் திட்டம் என்ன ஆச்சுன்னே தெரியல. மாற்றம்னு சொல்லிட்டு வந்தவங்க ஏழை பிள்ளைகளோட கையில இருந்த அந்த ஆயுதத்தை புடுங்கிட்டாங்க. அம்மா கொடுத்த அந்த எதிர்கால கனவை இன்னைக்கு கேள்விக்குறியா மாத்திட்டாங்க. கொடுத்தவங்க யாரு, கெடுத்தவங்க யாருன்னு இன்னைக்கு ஒவ்வொரு மாணவருக்கும் நல்லாவே தெரியும். செஞ்ச நன்றியே இந்த தலைமுறை மறக்காது. பதில் சொல்ல வேண்டிய நாள் வரும்.